அரியலூர் பொதுமக்கள் அதிக அளவில் கிராம சபை கூட்டங்களில் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர். அரியலூர் மாவட்டம் முத்துவாஞ்சேரி கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட கலெக்டர் ஆனிமேரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக இயற்கை உணவுப் பொருட்கள் மற்றும் மகளிர் குழு தயாரித்த பொருட்கள் குறித்த கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர், கிராம சபை கூட்டங்கள் நடக்கும்போது பொதுமக்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் பங்கு பெற வேண்டும் என்றார். பின்னர் 106 பயனாளிகளுக்கு 36 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பொதுமக்களிடமிருந்து ஏராளமான கோரிக்கை மனுக்களையும் பெற்றார்.
இந்திய தேசத்துல நடக்கிறதுக்கு காரணம் வந்து மக்களுடைய தேவைகளை மக்களே தீர்மானித்து அதை நிறைவேற்றுகிற ஒரு அரசு முறை தான் இந்த ஜனநாயக முறை. அதனால நீங்க வந்து அந்த கிராம சபை கூட்டங்கள் வந்து நடத்தும் போது சிறப்பாக ஒரு வருடத்துல ஒரு ஐந்தாறு முறை இவங்க வந்து சிறப்பு கிராம சபை நடத்தும். மற்றபடி கிராம சபைகள் கூடும்போது அந்த அறிவிப்பு கொடுக்கும்போது நீங்க வந்து கலந்துக்கணும். கிராமத்துல விவாதிக்கிறதை குறித்து ஆண்களும் பெண்களும் அறிந்துக்கணும். வீட்டில் இருக்க பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னு இருக்காம கிராம சபை கூட்டங்கள்ல வந்து நீங்க கலந்துக்கணும். அது மட்டும்
அடுத்ததாக வேளாண் துறையின் சார்பில் பண்ணை கருவிகள். எல்லா பக்கமும் வர வேண்டாம், ஒரு சைடா வாங்க.